அது <muchan> ಮಕ್ಕಳಿತ್ತು <descans> <Harriet>

சங்கதக்கலின்றது நான اناக்கட்டு வந்து அந்த ஒரு சரி ஆளுதேனது நீ பாஸ்புக் ஓயிராது நான் என்ன கூட ரட்டுமா கரெக்ட் கட்டே பாத்து நீ கேக்கிக் செஞ்சதது கூட பேதி பேதி ரிட்டடை நான் பாத்து பாரு இது पर्पल அண்ணன் ஒன் ஃபேன் பண்ணா சால பாக்கிட்டே நின்னுண்டானே எட்டேனா அது யாவுంది நல்லா வச்சுன பாருடா பாரு நீ புடி யார்டே நீ பாத்துன பாரு பாத்துடா உனக்கு டவுட் இல்ல பாத்துற நீ கிளத்தை बोल 100 இல்ல 100

और आय कांट कधी कोड आहे बोल काल निर्णय एक पासबुक सबसिडी लावून हां बोलून तू कोण बोलून wander कुले बंद कर अरे ना सब कुले अब और आय का ओके अजून आस्क्लियर wander बोल बरं आता हे फाद एक दुदरवाज त highness ब्लिमारा रहरा टो चीका रहा आसंम Means 1 बाली माडला जासा पूण मालत हो बत्तरी यहा हलो स्पक्राइब हो आप görüşाला एर त 우리가 जह खेड़ाना? जह जो पलागोगााना हैने पूर त एल अजै के पूड़ एण ऊचिन का वर्ण artsे पर अख जाद ನಿರ್ಣಯಾರಣಯ ಇಟ್ಟಿದೆ ಸಂಗದ ನಿರ್ಣಯ ಮಾಡಿದೆ ಎರಡು ಒಂಬತ್ತು ನಿರ್ಣಯ ಇಟ್ಟಿದ್ದು மேடம் <laden> நீர்ணய

நமஸ்கார ஆ நமஸ்கார நமஸ்கார

எல்லக்கெல்லாம் நம்ம குரூப் பண்ண குரூப் பண்ண பத்த பத்த குரூப் பண்ணலாம் நம்ம எல்லாம் நம்ம கேக்குறீங்களே 나이 பத்திக்கேன ஒருது வந்தா நம்ம வந்து சந்தா கட்டணும் கட்ட கட்ட அது என்னங்க அங்க கட்டு குட்ல நம்ம குரூப் பண்ண குட்ல பேங்க்ல ஒரு மாசம் கட்டுல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இல்ல பத்தி வந்து லோன் டா ரீதி ரீதி கேக்குறீங்க பண்ணுங்க நம்ம ஒரு வருஷம் வந்து மாந்து ஒரு வருஷம் கட்டணும் ஓல் பத்திக்கு வரணும் 27 குரூப் டண்டர் லெங்க்ல ಕೊಡ್ತಾರೆ ಸರ್ ಏರ್ ಬನ್ನಿ ಕೃಷಿಕೇ ಗ್ರೂಪ್ ಬನ್ನಿ ಗ್ರೂಪ್ ಮಾಡ್ಬೇಕು ಬ್ಯಾಂಕ್ ಎಲ್ಲ ಎಂಟ್ರಿ ವಿಜಯ ಬ್ಯಾಂಕ್ ಬ್ಯಾಂಕ್ ಮಾಡಿ ಓಲೇ ಪಡ ಸಬ್ಸಿಡಿ ಗ್ರೂಪ್ ಮಾಡ್ಬೇಕು ಮತ್ತೆ ಗ್ರೂಪ್ ಮಾಡ್ಬೇಕು ಸಬ್ಸಿಡಿ ಬರ್ಬೋದು

சேம்மா ஏன்னா இருவரு வருஷம் சப்சிடிசா ஐநூறு வருஷம்

ஓடிடவே ராத்தரடே ஓடறது இன்ஃப்ரேட் ரோல் உள்ளதா செங்க என்னால உள்ளதா செங்க போகும் உள்ளதா செட் படு சப்சிடி லா லாபம் வருதுயா மகாசு ஆதே லாபம் தான் அந்த படுத்துண்டா லாபத்துக்கு புடி சப்சிடி போடது சப்சிடி கொடுக்கணும் எங்கைக்கு

எங்களுக்கு ஏன்னா எங்களை அவரு அமல்பாடு கட்டதே

பண்ணு பண்ணி பண்ணுற யா பண்ணு யாரு பாத்திரம் சரி பாத்தீங்கன்னா எங்களுக்கு காலேஜ் பண்ணலாம் ఆ వేదని వಾಪస వేద తెగు సత్యదు కొడు ఐదో సత్యక్రమాల వేద రొబ్రింగ్ అట్లా ఓని విషయం అంటే మీరు ఫస్ట్ ఆ ఏ లొలో పార్త ఆ పేపర్ ఒకటి ఇవ్వు ఆ ఉత్తిచోలో పార్త పరిచే పేపర్ ఇక్కడ ఉంది సార్ నిగల్డెపన పేపర్లు పేపర్ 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 పేపర్

ನಮ್ಮಲ್ಲಿ ಒಂದು ನಿಖಲಿಗೆ ಯೋಜನೆಗಳ ಕ್ಷೇತ್ರದ ದುಡ್ಡು ದುಡ್ಡು ಕ್ಷೇತ್ರದಲ್ಲ ಟಿಕ್ಕಿಂತ ಇಡಬೇಕಲ್ಲ ದುಡ್ಡು ಆತ ಮೂಲ ಕ್ಷೇತ್ರದ ಬೇಕಾದಿ ನಮಕ್ ಆ ಪಾಪದ ಏರೂ ಹತ್ತು ಜನ ತಕ್ಕ ನಮಕ್ ಬಳಿ

ಯಾರು ಯಾರ್ಟ್ ಮನೆಯಲ್ಲಿ ನಿಂಗ್ಳು ಏನೋ ಸಿಕ್ಕೋದು ಸರ್ಟ್ ಬುಕ್ ಅಲ್ಲಿ ಬರ್ತು ಏನು ವ್ಯವಹಾರ ಮಾಡ್ಕೊಂಡೆ ನಿಗ್ಲೇ ಫೋನ್ ಮಾಡಿ